வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் ராஜயோக வாஸ்துந்து ராஜகுரு ரவின்னு பேசுகிறேங்க. நம்ம ஒரு 2-3 தலைமுறையாக ராஜயோக வாஸ்துன்னு பண்ணிட்டு வரோம். சார் வந்து இன்றைக்கி 27/6/2024 இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. ஈரோடு பக்கத்தில் என்ன ஊருங்க?
இது சென்னிமலை ரோடுங்க.
சென்னிமலை ரோடு,
சென்னிமலை ஈரோடு பக்கத்தில் சென்னிமலை ரோட்டில் இருக்காங்க.
புதுவலசு.
என்ன பேர்?
புதுவலசு.
புது வலசு. சார் வந்து சரவணன் ஆடிட்டராக இருக்கார். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வந்து ஆத்தூரில் வந்து vastu பிரகாரம் நான் வீடு கட்டணுங்க, உங்கள் இந்த நெட்டில் பார்த்தேன், அதனால் பிளான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்னு இவங்களும் உங்கள் வீட்லேயும் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி வீடு கட்டி 2 வருஷம் கிரகப்பிரவேசம் பண்ணி 2 வருஷம் ஆகுது. இந்த 2 வருஷத்தில் கையில் கொஞ்ச நாள் பணம் வச்சுக்கிட்டு வீடு ஆரம்பித்தாங்க. மறுபடியும் கொஞ்சம் ஜுவல்ஸு கடன் இதெல்லாம் வாங்கி லோன்லாம் போட்டு இன்றைக்கி கடன் ஒரு வீடு வேலையை முடித்து இன்றைக்கி லோனும் முடிச்சுட்டாங்க. வாங்கின லோனும் முடிச்சுட்டாங்க. மேலே ஒரு ரூம் போடுறதுக்கோசரம் கூப்பிட்டுருந்தாங்க. சார், நீங்கள் ஒரு முறை வந்து வீட்டையும் பார்த்துட்டு நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம், நீங்கள் வீட்டையும் பார்த்துட்டு நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போங்க, அளவு கொஞ்சம் பார்த்து செஞ்சு கொடுங்க சார், முதல் முறையே எங்களுக்கு செஞ்சு கொடுங்க, மேன்மைக்கு வந்திருக்கோம், ஒரு கார் வாங்கியிருக்கோம், வாகின கடனை கட்டிட்டு வந்த 2 வருஷத்தில் நேரில் வந்து ஒரு வீடியோ எடுத்துங்க சார்னு கேட்டிருந்தாங்க. ஒரு முறை பார்த்துட்டு போங்கன்னு. இன்றைக்கி மேல் வீட்டு, இந்த வீட்டுக்கு மேலே ஒரு ரூம் போடுது. அந்த வீட்டை அளவு கொடுத்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு போகலான்னு வந்திருக்கோம். கஸ்டமர் வந்து ஆத்தூரில் வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு வந்தது தான். நம்ம முதல் முதல்ல உங்களை நம்மளை வந்துட்டு பார்த்து பேசுனது தான். இன்றைக்கி தான் உங்கள் வீட்டுக்கு நான் நேரில் வரேன்.
அப்படிங்குள்ள கஸ்டமர் மேன்மைக்கு வந்தால் தான் அந்த செய்கிற தொழில் உண்மையான தொழில் அப்படிங்கிற அளவில் ராஜயோக வாஸ்துன்னு தமிழ்நாடு ஃபுல்லாக செய்கிறோம். அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து மக்கள் மேன்மை வர்றோம். மேன்மை வந்ததுக்கப்புறம் தான் அந்த இடத்துக்கு ரெண்டாவது நேரில் நம்ம வரோம். அப்போ எந்த மாதிரி அளவில் செய்து கொடுத்தால் மக்கள் மேன்மை வருவான்னு பரிபூர்ணமாக தெரியும். ராஜயோக வாஸ்து சாஸ்திர பிரகாரம் வரைபடம் போடணும், குழிக்கணக்கு பிரகாரம் மன அமைச்சு கொடுக்கணும், ராஜயோக நாட்கள் பிரகாரம் அந்த வீட்டை கட்டணும். இவங்க குடும்ப ஜாதகத்துக்கு, கணவன் மனைவி ஜாதகத்துக்கு, குழந்தைங்க ஜாதகத்துக்கு எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் மேன்மை வரணும், அதில் இருக்க நல்லது கெட்டதையும் எடுத்து பரிந்துரைக்கணும். அப்படி செய்தால் மட்டும்தான் அந்த வீடு வந்து பூரணமான இம்ப்ரூவ்மெண்ட் வரும். vastu என்பது சாதாரணமாக எல்லோரும் ஜென்ரலாக சொல்லிட்டு போகிறது வேறு, ராஜயோகம் vastu அப்படிங்கிறது அனுபவித்து சொல்கிறது. இப்போ நம்ம செய்து நம்மக்கிட்ட நம்மளை நம்பி வந்து ஆத்தூரில் வந்து பணம் கட்டி வாங்கிட்டு வந்தாங்க. இவங்க இன்றைக்கி வீடு கட்டி இவங்க மேன்மை வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு நம்ம ரெண்டாவது பட்சம் இன்றைக்கி அடுத்த ஸ்டெப்புக்கு போகக்குள்ள நேரில் கூப்பிட்றாங்க, நேரில் வரோம். அப்படிங்குள்ள தொழில் ராஜயோகம் உண்மை அப்படிங்கிறதுக்கு சார் வந்து ஒரு அடிப்படையான காரணம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு 1500 வீட்டுக்கு மேலே செஞ்சு கொடுத்துருக்கோம். ஒரு 100 வீட்டுக்கு மேலே 100 ஊருக்கு மேலே எடுத்து வச்சுருக்கோம். இப்போ சார் வந்து அவருடைய அனுபவத்தை சொல்லுவார். வணக்கம்.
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 ஐயா வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு யூடியூப் சேனலில் தான் பார்த்துருந்தோம். பார்த்துட்டு வீடு கட்டுற பிளானிங்கில் இருக்கும்போது வாஸ்துப்படி கட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருந்தது. ஆனால் தலைமுறைக்கு ஒன்று தான் கட்ட போகிறோம் அப்படிங்கும்போது எங்களுக்கு வாஸ்துப்படி கட்டணும் அப்படிங்கிற நேரமும் நிறைய சர்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கே பார்க்கலாம், எது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து இவரோட வீடியோஸ் வந்து நிறைய பார்த்தோம். இவங்க செஞ்சு கொடுத்து நிறைய பலனடைஞ்சவங்களோட வீடியோஸ் ரிவ்யூ நாங்கள் நிறைய பார்த்தோம். அப்போ பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி நமக்கு வந்து ஊருக்கு பக்கமாகவும் இருக்கார், போய் நேர்லேயே போய் பார்த்து பேசி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அப்புறம் 1 வீக் டைம் கேட்டார். 1 வீக் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் ஆஃபீஸ் சேலம் போனோம். சேலம் ஆத்தூர் போய் நேரில் போய் பார்த்து பேசி அப்புறம் வந்து நாங்கள் பிளான் சொன்னோம். இந்த மாதிரி பிளானு ஹவுஸ் வந்து இந்த மாதிரி கட்டுறங்கய்யா அப்படின்னு சொன்னோம். அப்புறம் அவர் வந்து ரூமெல்லாம் நாங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாகவே கேட்டோம். ஏன்னா ஃப்யூச்சர்ஸ் குழந்தைங்க வந்து இப்போ சின்னதாக இருக்குது, நாளைக்கு பெரிய குழந்தைங்க ஆகிட்டாங்கன்னா மறுபடியும் ஆல்ட்ரேஷனெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிற வாக்கில் ரூம் நாங்கள் பெருசு பெருசாகவே கேட்டோம். பெருசு பெருசாக
கேமரா
கேட்கும்போதே வந்து சரிம்மா நாங்கள் என்ன விருப்பப்படி கேட்டோமோ ரூமு அந்த எங்களோட திருப்திக்கு தகுந்த மாதிரி அவர் வாஸ்தும் போட்டு கொடுத்துட்டாரு. ஃபுல்லாமே திருப்தியாக இருந்துச்சு. இவர் சொன்ன வாஸ்துப்படி நம்ம கட்டலாம், நாங்கள் சொன்ன எஸ்டிமேட்டும் அளவும் எல்லாமே சொல்லும்போது இவரும் ஓகே இந்த அளவில் கட்டினா ரூம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பெருசாகவும் இருக்கும், உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வாஸ்துப்படியே நான் போட்டு கொடுத்துறேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி போட்டு கொடுத்தாரு. இப்போ எங்களுக்கு வீடு கட்டி முடிச்சு 2 வருஷம் ஆயிடுச்சு. 2 வருஷம் முடிஞ்சு நல்லபடியாக இருக்கிறோம். லோனு வந்து நாங்கள் கம்மியாக தான் லோன் வந்து வாங்கியிருந்தோம். இவர் ஆடிட்டிங் ஒர்க்கில் இருக்கிறதுனால எங்களுக்கு லோனு கம்மியாக தான் கொடுத்தாங்க பேங்க்கில். அப்புறம் ஜுவல்ஸு
எவ்வளோ வச்சுக்கிட்டு ஆரம்பிச்சிங்க கையில்?
கையில் வந்து எவ்வளோமா 15 லட்சம் வச்சுட்டு கையில் ஆரம்பித்தோம்.
என்ன முடிஞ்சுதுங்க?
முடியும் போது 35 முடிஞ்சுச்சு.
35 முடிஞ்சுது. ஒரு 20 ரூபா பாக்கி.
20 ரூபா பாக்கி. அதில் வந்து நாங்கள் அப்பா கிட்ட கொஞ்சம் வாங்கினோம். அப்புறம் ஜுவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் வச்சு எல்லாமே பண்ணிவிட்டு இப்போ லோனும் கம்ப்ளீட்டாகவே முடிச்சிட்டோம்.
இந்த 2 வருஷத்துல எல்லாம் கடன் அடைச்சிட்டீங்க.
கடனையும் அடைச்சிட்டோம், ஜுவல்ஸையும் மீட்டுட்டோம்.
உங்களுக்கு மனப்பூர்வமான சந்தோஷம்.
சந்தோஷம். வாஸ்து குறைபாடு எதுவுமே இல்லை. எங்களுக்கு திருப்தியாகவும் இருந்தது எல்லாமே. அவர் அமைச்சு கொடுத்தது எங்களுக்கு திருப்தியாக இருந்தது. மற்றபடி இப்போ 2 வருஷத்துலேயே நாங்கள் லோன் முடிக்குமான்னுங்கிறது நாங்கள் யோசனையாக தான் இருந்தோம். ஆனால் நம்ம வந்து குட்டீஸு இருக்குது, ஸ்கூல் ஃபீஸு எல்லாமே மந்த்லி பார்த்துட்ருக்கோம். சரி சப்போஸ் அமையுமா அப்படிங்கிறதும் பார்த்தோம். ஆனால் நல்லபடியாக எங்களுக்கு வந்து வாஸ்து குறைபாடும் இல்லை, நல்லபடியாக அமைப்பு இருந்துச்சு. தொழிலும் நல்லபடியாக அமைஞ்சனால எங்களுக்கு ஹவுசிங் லோனும் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு.
இப்போ 2 வருஷத்தில் இந்த லோன் முடிச்சுக்கிட்டு நம்மளே கூப்பிட்றீங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
மேலே ரூம் போடுறதுக்கு
மேலே ரூம் போடணும். நீங்களும் அதுக்கு வாஸ்து போட்டு கொடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
அப்புறம் நாங்கள் வந்து இப்போ லோனும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். வீட்டுக்கு காரும் வாங்கிட்டோம். இப்போ மேலே ரூம் போடுறதுக்கு ஐயாவை வந்து மறுபடியும் கூப்பிட்ருக்கோம். அவர் வந்து வாஸ்து போட்டு கொடுத்தாருன்னா மறுபடியும் மென்மேலும் வளர்றதுக்கு இன்னும் நல்ல உதவிகரமாக இருக்கும். அதனால் ஐயாவை மறுபடியும் கூப்பிட்ருக்கோம்.
இப்போ உங்களுக்கு இவ்வளோ நம்பிக்கை மேலே வர்றதுக்கு உங்களுக்கு என்ன காரணம்? ஃபஸ்ட்லேயே இப்போ நீங்கள் இருக்கிறது வந்து ஈரோடு, நம்ம இருக்கிறது ஆத்தூர்.
காரணங்கிறது வந்துங்க ஐயா, நாங்கள் ஃபஸ்ட்டு ஈரோடு.
இவ்வளோ நம்பிக்கை வர்றதுக்கு என்ன காரணம்?
இல்லை, நான் ஃபஸ்ட்டு யூடியூப் சேனல் பார்த்துட்டு நாங்கள் வந்து ஆஃபீஸில் வந்து பேசும்போது ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. எல்லாமே கரெக்டாக வாஸ்துப்படி போட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. எனக்கு வந்து ஓப்பனாக சொல்லணுன்னா லேடிஸை பொறுத்த வரைக்கும் ஃபீஸ் மட்டும்தான் அதிகமாக இருக்கும் எங்கே போனாலும்.
இல்லை, ஆத்தூர் வர்றதுக்கே நீங்கள் அடிப்படை வரணும் இல்லையா?
ம்
இப்போ நீங்கள் ஈரோட்டிலேருந்து ஆத்தூர் நீங்கள் வரணும். இந்த அடிப்படை வர்றதுக்கே உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு தெளிவு இருந்தால் தானே நீங்கள் வருவீங்க.
ம் தெளிவு இருந்துச்சு. ஆனால் நீங்கள் நிறையா இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்க யூடியூப் சேனல் நிறையா பார்த்தோம்.
ம்
அவங்க வந்து அது மூலம் ம் ஆமாம்.
ம் ஏற்கனவே கஸ்டமர் அனுபவிச்ச உங்களை மாதிரி கஸ்டமர் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் ஆத்தூர் வர்றீங்க.
ம் கண்டிப்பாக அது வந்து பார்த்து.
இப்போ உங்களுக்கு ஆத்தூர் வந்தீங்க, உங்களுக்கு வாஸ்துப்படி நம்ம ராஜயோக வாஸ்து சாஸ்திரப்படி செய்து கொடுத்தோம்.
ம்
செய்து கொடுத்து இந்த 2 வருஷத்தில் உங்களுக்கு வாங்கின கடனையும் அடிச்சிட்டிங்க.
ம்
5 ரூபா வச்சுக்கிட்டு ஆரம்பிச்சிங்க, 35 ரூபா ஆச்சுன்னீங்க.
ஆமாங்கய்யா,
ஒரு 20 ரூபா கடன் வாங்கினீங்கன்னா இந்த 2 வருஷத்துல 20 ரூபா கடன் அடைச்சிட்டிங்க.
அடைச்சிட்டோம். ம் ம்
கார் வாங்கியிருக்கீங்க. ரைட்டு. இப்போ மேலே ஒரு ரூம் போடுறது கூப்பிட்ருக்கீங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
சந்தோஷம். இப்போ மற்ற வாஸ்துக்கும் என்னுடைய வாஸ்துக்கும் நீங்கள் என்ன ஒரு டிஃபரெண்ட்டு மாறுதல் பார்க்குறீங்க அனுபவத்தில்?
ம் ம் மாறுதல் பார்க்குறேன்னா என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் என்னென்னா, எனக்கு வீடு கட்டும்போது ஒரு சிலர் ஏன் இங்கே ரூம் இந்த மாதிரி செவுரு ஏன் வைக்கிறீங்க, நேர் வாசல் ஏன் வைக்கிறீங்க, ஏன் கதவு இப்படி வைக்கிறீங்க, ஜன்னல் ஏன் இப்படி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே குழப்பறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஆனால் என்னோட மைண்ட் செட் என்னென்னா, நீங்கள் போட்டு கொடுத்த மாதிரி கரெக்டாக செய்யணும். ஆனால் அவரோட vastu கரெக்டாக இருக்கும். நம்ம அப்பா கட்டினது, அம்மா அவங்க சித்தப்பா பெரியப்பாலாம் கட்டினது பார்த்தா அவங்க காலத்துக்கு அது ஓகே.
கண்டிப்பாங்க.
நம்ம ஒரு vastu நிபுணர் பார்த்து நம்ம செய்யும்போது நம்ம ஏன் தேடி போகணும்?
இந்த அளவில் கட்டணும், இந்த மாதிரி தான் வாசல் வைக்கணும், இந்த அளவில் தான் ஜன்னல் வைக்கணும், இதுக்கு இப்படி தான் நேரில் வரணும் அப்படிங்கிறது கணக்கான கண்டிஷன் அது.
ம் ம் ஆமாம். ஆனால் எனக்கு குழப்பறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க.
ம்.
அதுலேருந்து தெளிவாகி இவர் சொன்ன வாஸ்துப்படி கரெக்டாக நான் கட்டி முடிச்சாச்சு வீடு. லோனும் இப்போ கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். திருப்திகரமாக குடும்ப வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். மேலே ஒரு எக்ஸ்ட்ரா ரூம் போடணும், அதுக்கோசரம் சாரை வர சொல்லியிருக்கோம். மேஸ்திரி விட்டு தான் நாங்கள் கட்டினோம். ஆனால் அவங்க 6 மாதத்தில் முடியும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 8 மாதம் கேப்லேயும் எங்களுக்கு நிறைய கன்ஃபியூஸு. இப்போ தான் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு தலைமுறைக்கு ஒரு வீடு கட்டுறோம் அப்படிங்கும்போது நிறையா வந்து கன்ஃபியூஸ் ஆச்சு. குழப்பறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க.
அதே மாதிரி எப்போ ஃபோன் பண்ணி கேட்டாலும் உங்களோட வீட்டு தகவல் வந்து
தகவல் வந்து நைட்டு 9:30 மணிக்கு 10 மணிக்கு கால் பண்ணி கேட்டாலும் ஐயா எடுத்துட்டு எங்களுக்கு முறையாக vastu உங்களுக்கு குறித்து கொடுத்ததை வச்சு அந்த மேப்பு வச்சு அந்த அளவு வச்சு கரெக்டாக எங்களுக்கு வந்து இல்லை இல்லைம்மா இந்த இந்த திசையில் இப்படி இருந்தால் தான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு அவர் கரெக்டாக பொறுமையாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணார். அந்த பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணது தான் எங்களுக்கு வந்து நிறைய விஷயத்த வந்து அவர்கிட்ட வந்து ஒரு சின்ன விஷயம்னாலும் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்போம். ஐயா இப்படி இருக்குது, இப்படி பண்ணலாமா, குழப்பமா இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்போம். இல்லை இல்லை இது குழப்பவே வேண்டாம், நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், இது இப்படி செய்கிறது தான் முறை அப்படிங்கிற மாதிரி அவர் தெளிவாகவே சொன்னார்.
இப்போ உங்களுக்கு போட்டு கொடுத்த வரைபடத்தையும் வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லுவோம்.
ம்
என்ன கண்டிஷனில் வீடு போயிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லுவோம்.
ஆமாங்க ஐயா.
ரெண்டையும் பார்த்துட்டு இது தெளிவாக இருக்குது, இதே பண்ணிக்கிங்க, எந்த ரிமார்க்கும் யார் சொல்கிறாங்கன்னு நீங்கள் மனசில் வச்சு வேணால் நாங்கள் சொல்கிற மாதிரி பண்ணிக்கிங்க, சொல்லி கொடுத்த நாள்லையும் பண்ணிக்கோங்க, ராஜயோக நாள்லையும் பண்ணிக்கோங்க அப்படின்றவோம்.
ம் ம் ம். அப்புறம் ஏதாவது ஒரு நாள் வந்து இப்போ நம்ம நிலவு கால் வைக்கிறோம், அப்புறம் ஏதாவது வாஸ்துப்படி சில விஷயம் வந்து வீடு கட்டும்போது அந்தந்த நாள் குறித்து கொடுத்துருப்பாருங்க கரெக்டாக. அந்தந்த நாள் தவறி ஏதோ ஒரு நாள் முன்ன பின்ன போகுது. ஏன்னா வேலை செய்கிறவங்க கரெக்டாகவே எல்லா டைம்லேயும் வந்து செய்ய மாட்டாங்க இல்லைங்க, பில்டிங்காரங்க வேலை செய்யும்போது. அப்படி தவறி போகிற பட்சத்தில் வந்து இல்லைம்மா இதுக்கு இந்த நாள் கரெக்டாக இருக்கும், இது இதெல்லாம் செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும், இல்லை விநாயகருக்கு போய் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்து பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்தில் அவர் தெளிவாக நைட்டு 10 மணிக்கு நீங்கள் கூப்பிட்டு பேசினா கூட தெளிவாக பதில் சொல்லுவார்.
ஏன்னா கஸ்டமர் நம்மளை நம்பி வந்து செய்கிறாங்க. இன்றைக்கி ஒரு 35 லட்சம் போட்டு கட்டி இடம் ஒரு எவ்வளோமா வாங்கினீங்க?
இடம் ஒரு 15 லட்சத்துக்கு வாங்கணும்.
இடம் ஒரு 15 லட்சம், வீடு கட்டினது ஒரு 35 லட்சம், 50 லட்சம் போட்டு கட்டி அது சாஸ்திர பிரகாரம் இருந்தால் தான் ஜெயிக்குங்க.
கண்டிப்பாக.
சாஸ்திர பிரகாரம் இல்லைன்னா தோற்றுரும்.
ம்
அப்படிங்குள்ள இது வந்து நம்ம சாஸ்திர பிரகாரம் செஞ்சு தரக்குள்ள ஒரு குடும்பத்தை வாழ வைக்கக்கூடிய கலை ராஜயோக வாஸ்துங்கிறது.
ம் ம்
ஒரு 4 பேர் வீட்டில் இருக்காங்கன்னா அந்த 4 பேருமே சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நோவு நொடி இருக்கக்கூடாது, வாழ்க்கையில் மேன்மைக்கு வரணும்.
ம்.
அப்படிங்குள்ள இந்த வீட்டில் இருந்து நோவு நொடி இருக்கக்கூடாது, புருஷன் நாட்டு ஒத்துமையாக இருக்கணும், தொழிலில் மேன்மைக்கு வரணும், இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருந்தால் மட்டும்தான் செஞ்சு தர முடியும். இதெல்லாம் அடங்குனதான் ராஜயோக vastu.
அப்போ அந்த அளவுக்கு தொழில் தெளிவாக செய்யக்குள்ள நம்மளும் தெளிவாக அவங்களுக்கு சொல்லணுங்க.
ம்.
அப்படின்னா தான் இந்த தொழில் வந்து நல்லாயிருக்கு, ராஜயோக வாஸ்து சாஸ்திர பிரகாரம் இவங்க ஜெயிக்கிறாங்கன்னு நம்மளுக்கு தெளிவாக தெரியும். தெளிவாக தெரிஞ்சதுனால தான் நம்ம இவ்வளோ தூரம் தெளிவாக பண்ணித்தரோங்க. மனப்பூர்வமாக உங்களுக்கு திருப்திங்களா?
திருப்திங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம். அது கடனும் வந்து 2 வருஷத்துலேயே முடிஞ்சது வந்து அது பெரிய நீங்கள் போட்ட vastu வந்து அந்த vastu வீட்டில் குடியிருந்தால் அது வந்து நீங்கள் குடியிருக்கும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த அனுபவ ரீதியாக அந்த vastu உணருவீங்கன்னு சொன்னார். அது வந்து எனக்கு வந்து வீடு கட்டி முடிச்ச ஒரு மாதம் 2 மாதத்துலேயே ஐயாட்ட நான் பேசிக்கிட்டே இருப்பேன்.
உண்மைங்க.
ஐயா ஏதாவது வந்துன்னா ஏதாவது சின்ன விஷயம் நடந்தால் கூட உடனே கால் பண்ணி கேட்பேன். கேட்கும்போது இல்லை 6 மாதம் 1 வருஷம் நம்ம வந்து அந்த வீட்டில் இருந்து அனுபவிக்கும் போது தான் தெரியும். நீங்கள் வந்து எடுத்தோடனே வந்து இப்படியோ அப்படியோ வந்து எதுவும் மைண்டில் போட்டு குழப்பிக்காதீங்க. தெளிவான ஒரு விஷயத்த வந்து கிளியர் பண்ணிடுவார். இந்த
ஒரு நெல் பயிர் நட்டாவே 4 மாதம் ஆகுதுங்க. அது வளர்ந்து அது நல்ல நெல் பயிர் வர்றதுக்கு.
ம் ம்
அப்போ ஒரு வீடு கட்டினா ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆனால் தான் அதனுடைய முழு அனுபவம் என்னன்னு அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு அனுபவிக்கக்குள்ள அதை விஷயம் என்னன்னு புரியுங்க.
ம்.
அப்படிங்குள்ள அது வளர்ச்சிங்கிறது ராஜயோக வாஸ்துங்கிறது படிப்படியாக வளரும்.
கண்டிப்பாங்க ஐயா.
இப்போ உங்களுக்கு முழு சந்தோஷம்லாம்?
முழு சந்தோஷங்க ஐயா.
ரைட், ஓகே, வணக்கம்.
வணக்கம்.